விக்கிரவாண்டி தொகுதி எப்பவுமே வரலாறு படைக்கும் தொகுதி. ஏன்னா இந்த தொகுதியில நான் பிரச்சாரத்துக்கு பை எலெக்ஷன் இடைத்தேர்தலுக்கு நான் வந்திருந்தேன். அப்ப இதே எழுச்சியும் இதே மகிழ்ச்சியும் இதே அன்பையும் பாசத்தையும் பார்த்து பார்த்து அனுபவித்துட்டு திருப்பி உங்ககிட்ட வந்திருக்கிறேன். எப்பயுமே ஒரு இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி ஜெயிப்பாங்க அப்படின்றதுதான் வரலாறு. அப்போ எதிர்க்க நிக்கிறவங்க அது எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. அதுதான் இந்தியாவிலே வரலாறு. எப்படின்னா இடைத்தேர்தல ஆளுங்கட்சி ஜெயிப்பாங்க, எதிரில் நிக்கிறவங்க டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்றதுதான் இந்தியாவின் வரலாறு. தமிழ்நாட்டிலே அது நடந்தது. அதை முறியடித்த தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி தான். கிட்டத்தட்ட 59,000 ஓட்டு 60,000 ஓட்டு வாங்கியிருக்கிறோம். எப்படி இந்த பை எலெக்ஷன்ல. அப்படிப்பட்ட வரலாற்று சாதனை நிகழ்த்திய விக்கிரவாண்டி தொகுதிக்கு தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு இங்க வந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சிங்க பெண்களாகிய என்னுடைய தங்கைகளையும் அம்மாக்களையும் சகோதரர்களையும் பார்த்ததில் அதைவிட பெருமகிழ்ச்சி. வெளியில இன்னைக்கு வந்திருந்தீங்களே, இங்க நீங்க இங்க வந்திருக்கீங்க. காலையில இருந்து இங்க எப்போல இருந்து வந்தீங்கம்மா? எத்தனை பேரு? காலையில எத்தனை மணிக்கு வந்தீங்க? 10 மணிக்கு வந்துட்டீங்களா? சரி, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மல்லிப்பூலாம் வாங்கி கொடுத்தாங்களா? பூ வளையல் எல்லாரும் போட்டுக்கிட்டீங்களா? மங்களகரமாக உங்களை குடும்ப விழா, இது வந்து ஒரு அரசியல் மீட்டிங்கு, கட்சி மீட்டிங் அப்படிலாம் இல்ல, ஒரு குடும்ப விழாவாக வந்து உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு சாப்பாடு போட்டு உங்களை மன நிறைவோடு அனுப்ப வேண்டும் என்பதற்காக இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியா தான் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க நல்லா சின்ன பொண்ணு மாதிரி மனசெல்லாம் கவலையெல்லாம் மறந்துட்டு பஞ்சு மிட்டாய் சாப்பிடணும், பாப்கார்ன் சாப்பிடணும்னு உங்களோட எம்எல்ஏ இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் தயார் செய்து கொடுத்த இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக சிறப்பாக ஏற்பாடு செய்த அந்த அண்ணன்களுக்கும் அந்த உங்களுடைய சகோதரிகள், உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் இங்க நிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு நன்றி சொல்லிடலாமா?